விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா Tiruvanamalai மாவட்டம் GOKUL AGRITECH அப்படின்ற கம்பெனியில தான் இருக்கோம். இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா விவசாய சம்மந்தப்பட்ட கருவிகள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா மலிவான விலையிலும் மானிய தொகையிலையும் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா GOKUL AGRITECH Tiruvannamalai head office. இவங்க வந்து தலைமையகமாக கொண்டு இயங்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா Tiruvanamalai மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், ஆற்காடு மாவட்டம், இந்த மாவட்டத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து விவசாய கருவிகளும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா GOKUL AGRITECH அப்படின்ற நிறுவனத்தில் Kirloskar power tiller, power weeder இது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக பண்ணிட்டு இருக்காங்க. அதில் கிர்லோஸ்கரில் என்னென்ன மாடல்ஸ் இருக்குது, என்னென்ன ஃபியூச்சர்ஸு, வண்டி என்ன இருக்குது, டீட்டெயில் எவ்வளோ அப்படின்றது எல்லாமே நம்ம இதில் இருந்து பார்க்கலாம். இப்போ ஒரு ஒரு வண்டியை நம்ம போகலாம், அந்த வண்டிக்கு என்ன வேலை செய்யும் என்னன்றது நம்ம இதில் பார்க்கலாம். இப்போ நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிர்லோஸ்கரில் மின்டி 2 அப்படின்ற மாடல். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 HP petrol power weeder 4 stroke இன்ஜினில் உங்களுக்கு வந்துடும். இந்த மாடல் வந்து உங்களுக்கு மோஸ்ட்லி நீங்கள் இந்த பேபி வீடர்ன்ற கான்செப்டில் வந்து நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. 3 HPயில் பெட்ரோல் இன்ஜினில் வரும், 4 ஸ்ட்ரோக் இன்ஜினில் வந்துடும் உங்களுக்கு. இதோடைய இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எந்தெந்த விவசாயிகளுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அடியில் சம்பிங் போடுவீங்க. இல்லை இப்போ மணிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா பாத்தி போட்டு போட ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு அடிகளில் நீங்கள் எந்த பயிர் வைக்கிறீங்கனாலுமே உங்களுக்கு வந்து களையும் ஓட்டிக்கலாம், அந்த ஒரு அடியில் உங்களுக்கு காலுமே மடிச்சுக்கலாம். அந்த மாதிரி இருக்க விவசாயிகள் எல்லாருக்குமே இந்த வண்டி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து கிர்லோஸ்கரில் மின்டி 2 அப்படின்ற மாடல், ஓகேங்களா. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிர்லோஸ்கரில் வந்து மின்டி 5 அப்படின்ற மாடல். இந்த மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 6 HP கொண்டது, பெட்ரோல் பவர் வீடர், அதே சேம் 4 ஸ்ட்ரோக் இன்ஜினில் வந்துடும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து விவசாயிகளுக்குமே உங்களுக்கு ரொம்ப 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 உதவிகரமாக இருக்கக்கூடிய மிஷின் இது. இந்த வண்டி வந்து என்னென்ன ஒர்க்கை யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 2 ஏக்கரா வச்சிருக்கீங்க, 3 ஏக்கரா வச்சிருக்கீங்க, நான் வெளியே இருந்து டிராக்டரை கூப்பிட தேவையில்ல அப்படின்ற விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிராக்டர் என்ன உழவு ஓட்டுமோ அதே மாதிரி 3.25 அடிக்கு வந்து புழுதி உழவு உங்களுக்கு இந்த வண்டி ஓட்டி கொடுக்கும். இந்த வண்டியை வச்சு நீங்கள் தோட்டக்கால் பயிரோ எந்த பயிர் பண்ணுறீங்கனாலுமே களை ஓட்டுறதுக்கு வந்து 3.25 அடியிலேருந்து 1.5 அடி வரைக்கும் மினிமமாக குறைச்சி இந்த வண்டி வந்து களையும் நீங்கள் ஓட்டிக்கலாம். அதே மாதிரி கரும்பு, பூந்தோட்டம், காய்கறி, கத்திரிக்காய் எது போடுறீங்க அப்படின்னாலுமே இந்த வண்டி மூலியமாகவே நீங்கள் 2லேருந்து 2.5 அடி வரைக்கும் பார் போடுறதுன்னு சொல்லுவாங்க, ஒரு ஏரியாவில் கால் மடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி யூசேஜ் வந்து நீங்கள் இந்த வண்டியில் எல்லா வேலையுமே பண்ணிக்கலாம். இது போக இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக பிடிஓ ஷாஃப்ட் ஒன்று கொடுப்பாங்க. இது மூலியமா நீங்கள் கழனிக்கு தண்ணி அடிக்கிற யூஸ் பண்ணிக்கலாம், மருந்து அடிக்கிற ஸ்ப்ரேயர் ஃபிட் பண்ணிக்கலாம். இதுலேயே நீங்கள் ரீப்பர் வேணும் அப்படின்னாலுமே இந்த வண்டியிலுமே நீங்கள் ரீப்பர் ஃபிட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 6 HP மின்டி 5ன்ற மாடல். இந்த யூசஸ் எல்லாமே வந்து விவசாயிகளுக்கு உங்களுக்கு யூஸ் ஆகும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மின்டி 5ன்ற பவர் வீடர் வந்து உங்களுக்கு மானிய விலையிலையுமே இருக்குது. 72,760 ரூபா இந்த வண்டியோட மானிய தொகை வரும். அதுலேருந்து விவசாயிகளுக்கு 50% மானியம் போகவே நீங்கள் இந்த வண்டியை வந்து எல்லா விவசாயிகளுமே பெற்றுக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிர்லோஸ்கரில் மின்டி 8 அப்படின்ற மாடல். இந்த வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 HP diesel engine 4 stroke கொண்டது. இந்த வண்டி என்னென்ன யூசஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி நான் சொன்ன பார்த்தீங்களா, ஏற்கனவே 2 ஏக்கரா 3 ஏக்கரா வச்சிருக்க விவசாயிகளாம் நான் எதுக்குமே எந்த வண்டியுமே வெளியிருந்து கூப்பிட்டு ஓட்ட தேவையில்ல, என்னுடைய வண்டி நான் ஓனாக யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற விவசாயிங்க டிராக்டர் ஓட்டக்கூடிய அளவுக்கு 5 அடிக்கு இந்த வண்டி வந்து உங்களுக்கு புழுதி உழவு ஓட்டி கொடுக்கும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா சேடை ஓட்டுறதுக்காக கேஜ் வீல் போட்டிங்க அப்படின்னா 4 அடிக்கு நீங்கள் சேடையுமே இந்த வண்டியில் ஓட்டிக்கலாம். அது போக வந்து எந்த பயிராக இருந்தாலுமே நீங்கள் 1.5 அடி வரைக்கும் மினிமமாக குறைச்சி களையும் ஓட்டிக்கலாம். கால் மடிக்கிற யூஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அது போக ஏற்கனவே நம்ம அந்த 6 HP petrol வண்டியில் சொல்லியிருந்த மாதிரி இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பிடிஓ ஷாஃப்ட்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த பிடிஓ ஷாஃப்ட் மூலியமா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கழனிக்கு தண்ணி அடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம், மருந்து அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நெல் பயிர், மாட்டுக்கு தீவன புல்லு, சோளத்தட்டு இதெல்லாம் வந்து அறுக்கக்கூடிய ரீப்பர்னு சொல்லுவாங்க. அந்த ரீப்பருமே நீங்கள் இதில் ஃபிட் பண்ணிக்கலாம். நீங்கள் டிப்பருமே இந்த வண்டியில் போட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு சின்ன சின்ன யூஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரை டன் வரைக்குமே இந்த வண்டியில் வந்து நீங்கள் டிப்பர் யூசேஜுமே பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் பெனிஃபிட், இந்த வண்டிக்குமே விவசாயிகளுக்கு மானியம் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா 1,08,825 ரூபாய் வரும். அதுலேருந்து விவசாயிகளுக்கு 50% மானியம் கழித்து இந்த வண்டி நீங்கள் எல்லா விவசாயமே வாங்கி பயன்பெற்றுக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிர்லோஸ்கரில் மின்டி 8 டீலக்ஸ்ன்னு சொல்லி ஒரு மாடல். இந்த வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே 9 HP diesel engine, 4 stroke இன்ஜினில் உங்களுக்கு வந்துடும். இந்த வண்டி வந்து உங்களுக்கு எந்தெந்த விவசாயிகளுக்கு அதிகப்படியாக பயன்பெறும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டி வந்து 9 HP back rotary segment. இந்த வண்டி வந்து வச்சிருக்க விவசாயிங்க வந்து மெயினாக கரும்பு போடுவாங்க, வாழை மரம் போடுற விவசாயிகள் இருப்பீங்க, இல்லை பார் போட்டு குச்சி மஞ்சள் இந்த மாதிரி விவசாயம்லாம் பண்ணுவீங்க. உங்களுக்குலாம் வந்து இந்த வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வரப்பிரசாதனே சொல்லலாம். அதாவது ஒரு ஏக்கரை நீங்கள் களை ஓட்டி கால் மடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு 5000 ரூபாயிலேருந்து 6000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு கேட்பாங்க. இதே நீங்கள் இந்த வண்டி வாங்கி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி ஒரு கரும்பு காலிலே போறீங்க அப்படின்னாலும் ஃப்ரண்ட்ல போகும்போதே களையுமே ஓட்டி உங்களுக்கு காலுமே அந்த வண்டி வந்து மடிச்சுட்டு போயிடும். அதாவது ஒரு 200 ரூபா டீசல் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா களை ஓட்டி இந்த வண்டியில் நீங்கள் காலுமே மடிச்சிட முடியும். அதனால தான் மெயின் வந்து இந்த வண்டி கரும்பு, வாழை, பூந்தோட்டம், குச்சிக்கிழங்கு, மஞ்சள் இதெல்லாம் போடுற கஸ்டமருக்கு வந்து வரப்பிரசாதனே சொல்கிறோம். அதே மாதிரி மணிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் உங்களுக்கு வந்து 1 லிட்டர் டீசல் மட்டும்தான் உங்களுக்கு செலவே ஆகும் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி ஜீரோ வைப்ரேஷனில் யூஸ் ஆகக்கூடியது வண்டி. ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து இந்த வண்டியை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆப்ரேட்டிங் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். பவர் வீடர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பேக் ரோட்டரி கொண்ட செக்மெண்ட் இந்த வண்டி மட்டும்தான். ஜீரோ வைப்ரேஷன், வீட்டில் சின்ன பசங்க இல்லை வயசானவங்க யார் இருந்தாலுமே யூஸ் பண்ணிக்கலாம், எந்த தொந்தரவும் இருக்காது. ஒரு மணி நேரத்துக்கு நீங்கள் 1 லிட்டர் டீசல் மட்டுமே போட்டு இந்த வண்டியை ஈஸியாக உங்களுடைய கழனிக்கான எல்லா வேலையுமே செஞ்சிட முடியும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிர்லோஸ்கரில் பார்க்கக்கூடிய வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெகா T15 power tiller 15 HP கொண்டது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 15 HP diesel engine, same 4 stroke இன்ஜினில் உங்களுக்கு வந்துடும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிராக்டர் ஓட்டக்கூடிய மாதிரியே புழுதி உழவு, சேத்து உழவு, கரும்பு, வாழை இந்த மாதிரி எல்லா இதுலேயுமே வந்து களையும் ஓட்டி காலும் மடிச்சுக்க முடியும். 15 HP கிர்லோஸ்கருடைய வண்டி இது. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி சைட்லேருந்து உங்களுக்கு 2 வருஷத்துக்கான 2 இயருக்கு இன்ஜின் வாரண்டி கொடுத்துருவாங்க. அது போக மெயின் இந்த வண்டியோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் புழுதி உழவு, சேத்து உழவு, களை ஓட்டுறீங்க, இல்லை கால் மடிக்கிறீங்க, எதுவாக இருந்தாலுமே இந்த வண்டியில் வந்து நீங்கள் உக்காந்தே ஓட்டிக்கலாம். இந்த ஃபியூச்சர்ஸ் வந்து இந்த வண்டி மெகா T15ல இருக்குது. அது போக அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி எந்த கம்பெனி பவர் டில்லர்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்க் பிரேக்கும் பிடிஓ ஷாஃப்ட்டும் எந்த ஒரு கம்பெனி வண்டியிலையுமே உங்களுக்கு வராது. கிர்லோஸ்கரில் மட்டும்தான் உங்களுக்கு டிஸ்க் பிரேக்கும் பிடிஓ ஷாஃப்ட்ன்ற ஆப்ஷன் வரும். இது மூலயமா நீங்கள் கழனி தண்ணி அரைச்சிக்கலாம், மருந்து அடிச்சிக்கலாம், ரீப்பர் சொன்ன பார்த்தீங்களா, அந்த மாதிரி செட்டிங் எல்லாமே வந்து நீங்கள் இந்த பவர் டில்லரில் ஈஸியாக பண்ணிக்கலாம். இந்த மெகா T15 15 HP வண்டிக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசு மானியம் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம Kirloskar power tiller, power weeder இந்த வண்டிங்கெல்லாம் என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குது, மானிய விலையில் எப்படி கிடைக்குதுன்றது எல்லாமே பார்த்தோம். இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகளால் என்னால் அந்த அமௌண்ட்டு கூட கட்டி என்னால் மிஷின் எடுக்க முடியாது அப்படின்ற ஒரு சில விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனான்ஸ் வசதி மூலியமாகவும் நம்ம வண்டி பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு 5000 ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்க அப்படின்னா அது போக மீதி காசுலாம் வந்து மாதம் மாதம் கட்டுற மாதிரி Shriram finance, Bajaj finance, Chola finance இது மூலியமாகவும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.